Thirukkural அதிகாரம் 16 பொறையுடைமை.
அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறுத்தல் அதனினும் நன்று, அதனினும் நன்று. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இன்மையுள் இன்மை விருந்தொரால் வண்மையுள் வண்மை மடவார் பொறை. நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும், ஒழுகப்படும். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போற் பொதிந்து. பொறுத்தார்க்கொரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ், துணையும் புகழ். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. திறனல்ல தற்பிறர் செய்யினும் நூணுந் தரனல்ல செய்யாமை நன்று. மிகுதியான் மிக்கவை செய்தாரை தான் தன் தகுதியான் வென்று விடல், வென்று விடல். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. துறந்தாரின் தூய்மையுடையர் இறந்தார் வாய் இன்னா சொல் நோற்கிற்பவர். உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரிற்பின், நோற்பாரிற்பின். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை.
குறளும் பொருளும். குறள் 151. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தன் மீது குழி பறிப்போரையே தாங்குகின்ற பூமியைப் போல் தம்மை இகழ்ந்து பேசுபவர்களின் செயல்களையும் பொறுத்து கொள்வதே தலை சிறந்த பண்பாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 152. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. அளவு கடந்து செய்யப்பட்ட தீங்கை பொறுத்து கொள்வதைக் காட்டிலும் அந்த தீங்கை அறவே மறந்து விடுவது சிறந்த பண்பாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 153. இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. வறுமையிலும் கொடிய வறுமை வந்த விருந்தினரை வரவேற்க முடியாதது. அதை போல வலிமையிலேயே பெரிய வலிமை அறிவெளிகளின் செயலை பொறுத்து கொள்வது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 154. நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். பொறுமையின் உறைவிடமாக இருப்பவரைத்தான் நிறைவான மனிதரென்று இந்த உலகம் புகழும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 155. ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போற் பொதிந்து. தமக்கு இழைக்கப்படும் தீமையை பொறுத்து கொள்பவர்களை உலகத்தார் பொன்னாக மதித்து போற்றுவார்கள். பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவர்களை அதற்கு ஒப்பாக கருத மாட்டார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 156. பொறுத்தார்க்கொரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். தமக்கு கேடு செய்தவரை மன்னித்திடாமல் தண்டிப்பவர்க்கு அந்த ஒரு நாள் மட்டுமே இன்பமாக அமையும். மறப்போம் மன்னிப்போம் என பொறுமை கடைபிடிப்போருக்கே வாழ்நாள் முழுவதும் புகழ்மிக்கதாக அமையும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 157. திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனுந் தரனல்ல செய்யாமை நன்றே. பிறர் செய்திடும் இழிவான காரியங்களுக்காக துன்பமுற்று வருந்தி பதிலுக்கு அதே காரியங்களை செய்து பழிவாங்காமல் இருப்பதுதான் சிறந்த பண்பாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள்.
குறள் 158. மிகுதியான் மிக்கவை செய்தாரை தான் தன் தகுதியான் வென்று விடல். ஆணவம் கொண்டு அநீதி விளைவிப்பவர்களை நாம் நம் பொறுமை குணத்தால் வென்று விடலாம். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 159. துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார் வை இன்னா சொல் நோற்கிப்பவர். எல்லை கடந்து நடந்து கொள்பவர்களின் கொடிய சொற்களை பொறுத்து கொள்பவர்கள் தூய்மையான துறவிகளைப் போன்றவர்களாவார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 160. உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொனோர்பாரிற்பின். பசி பொறுத்து உண்ணா நோன்பு இருக்கும் உறுதி படைத்தவர்கள் கூட பிறர் கூறும் கொடும் சொற்களை பொறுத்து கொள்பவர்களுக்கு அடுத்த நிலையில்தான் வைத்து போற்றப்படுவார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பொருளறிந்து பாடி பழகி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.